இந்த யசீது இவோன்றவங்க இவங்களை பத்தி உண்டான நிலைப்பாடு என்ன? இவங்களை திட்டக்கூடாது அப்படின்னு, திட்டணும் அப்படின்னு, இ- இவங்களை பத்தி நம்ம முத எப்படி புரிஞ்சுக்கிறது சுன்னத் ஜமாத்துடைய நிலைப்பாடு?
இப்போ நமக்கு இமாம்கள் தெளிவான வழிகாட்டுதலை இந்த விஷயத்தில் வழங்கிட்டாங்க. இந்த கர்பலா விஷயம், இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் ஆழமாக பேசிக்கிட்டு இருக்காதீங்க. ஏன்னா முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு, அலி ரலியல்லாஹு அன்ஹு இரு பிரிவாக இருக்கும்பொழுது சஹாபா பெருமக்கள் ரெண்டு பிரிவுலையும் இருந்தாங்கங்க. இங்கேயும் சஹாபா பெருமக்கள் தான் இருந்தாங்க, அங்கேயும் சஹாபா பெருமக்கள் தான் இருந்தாங்க. ஆனால் இது கொள்கை பிரச்சனை இல்லை, ஈமான் பிரச்சனை இல்லை, எல்லாம் ஆட்சி பிரச்சனைகள். அது நல்லதா கெட்டதா அல்லாஹ் தீர்ப்பு வழங்கட்டும், நமக்கு தேவையே இல்லை. கஸ்-, இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அதுதான் சொல்றாங்க, நீங்க இதுல பேச வேணாம், சுக்கூத்தா இருங்க, அதான் நல்லது. எந்த பக்கம் பேச வேணாம், எது நல்லது கெட்டது நமக்கு தேவையும் இல்லை. அதே போலதான் இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க கூட சொல்றாங்கல்ல, அப்போது இருந்து இரத்தத்திலே நம்முடைய கைகள் படிவதை விட அல்லாஹு தஆலா நம்மளை பாதுகாத்துட்டான்ல, அதுக்கு அல்லாஹ்வுக்கு சுக்குர்னாங்கல்ல. நம்ம அப்ப இல்லை இல்லை, இப்பதானே இருக்கிறோம். அது எது ஹைரு எது என்ன ஒன்றும் கருத்து வேறுபாடுங்கிறது ஆட்சி அமைப்பில் தான், அதை நினைவுல வைங்க. வேற எந்த பிரச்சனையும் கிடையாது, கொள்கையில் இல்லை, குர்ஆனை பின்பற்ற விஷயத்தில் கிடையாது. ஆட்சி அதிகாரம், அதில் கருத்து வேறுபாடு சரியா இல்லையா அல்லாஹ் முடிவு பண்ணுவான், நமக்கு தேவையில்லை. சுக்கூத்தா இருந்திருங்க என்றுதான் நமது இமாம்கள் சொல்லியிருக்கிறார்கள்.